எத்தனை? 45 சென்டா?
ஆமாம், 45.
45. அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துட்டு பார்த்துருங்க. ஒரு 45 cent. ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாதையை பார்த்துருங்க. இது எங்கே இருக்குது பார்த்துருங்கன்னா முட்டைக்காடு. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம தக்கலை பக்கம் பத்மநாபன் கோட்டை பக்கத்தில் முட்டைக்காடு. இதுதான் இந்த இடம்தான். ஒரு 45 cent. ரோடை பார்த்துருங்க, அருமையான ஒரு ரோடு. எல்லாமே ரப்பர் நிற்கிது, தென்னை நிற்கிது, அப்புறமா பிளாவு நிற்கிது, அயனி மரம் நிற்கிது, பிலா மரம் நிற்கிது. 45 cent. Frontage நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணுன்ட்டுனா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு நம்பர் வேணும்னா 8903913495. முட்டைக்காடு பக்கம் நல்ல ஒரு பாதையோடு இருக்குது பாருங்கள். ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. 45 cent. யாருக்காவது கம்பெனிகள் ஏதாவது போடணுன்னாலும் இங்கே வந்து போட்டுக்கலாம். வீடுகள் வைக்கணுன்னாலும் நல்ல இடங்கள். 45 cent, ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா. அருமையான ஒரு இடம். பார்த்துட்டு கூப்பிடுங்க.